நகரங்களில் வாழும் பெற்றோரே, குழந்தைகளின் கண் பார்வைக்கு ஆபத்து. இதை சாதாரணமாக கடந்து செல்ல வேண்டாம். மனித உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புமே ஆரோக்கியமாக வாழ மிகவும் இன்றியமையாததுதான். இதில் குறிப்பிட்ட உறுப்புதான் சிறந்தது என்ற உயர்வு தாழ்வு பாராபட்சம் எதுவும் இல்லை. உடலில் வெளிப்புற உறுப்புகள் மற்றும் உட்புற உறுப்புகள் என ஒவ்வொன்றும் விலை மதிப்பற்ற பொக்கிஷங்களை போன்றவை. எல்லாமே முக்கியமானவைதான். ஆனால் இந்த உலகத்தை நேரடியாக காண உதவும் கண்கள் மட்டும் இதில் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். கடந்த பல ஆண்டுகளாக சினிமா, டிவி, ஆண்ட்ராய்டு மொபைல் போன்களால் தான் குழந்தைகளின் கண் பார்வை அதிகமாக பாதிக்கப்படுகின்றது. குறிப்பாக சினிமா, டிவி, மொபைல் போன் திரையை நீண்ட நேரம் பார்ப்பதால் குழந்தைகளின் கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுகின்றது என்று பெற்றோர்கள் குறை கூறி வந்தனர். ஆனால் இப்போது டாக்டர்கள் வேறு ஒரு முக்கிய குற்றவாளியை அடையாளம் காட்டுகிறார்கள். அதுதான் மாசுபட்ட நகரத்தின் காற்று. டெல்லி, ஹைதராபாத், பெங்களூரு போன்ற அதிக மாசடைந்த நகரங்களில் உள்ள கண் டாக்டர்கள் குழந்தைகளுக்கு மிக இளம் வயதிலேயே கிட்டப்பார்வை ஏற்படுவதையும் அது மிக வேகமாக அதிகரிப்பதையும் கவனித்து இந்த தகவலை கூறியுள்ளனர். இந்தியா உலகிலேயே மோசமான காற்று மாசுபாடு உள்ள நகரங்களில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த நிலையில் மாசுபட்ட காற்று, குறைவான சூரிய ஒளி மற்றும் கண் எரிச்சல் ஆகியவை நகர்ப்புற குழந்தைகளின் பார்வையை வெகுவாக பாதிக்கின்றன என்று மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. சாதாரணமாக குழந்தைகள் ஆரோக்கியமான கண் வளர்ச்சியை பெற பிரகாசமான வெளிப்புற சூரிய ஒளி மிகவும் அவசியம். இது கண்ணில் உள்ள டோபமைன் சுரப்பை கட்டுப்படுத்தி கிட்டப்பார்வை ஏற்படாமல் தடுக்கின்றது. ஆனால் மாசுபட்ட நகரங்களில் ஏற்படும் காற்று மாசுபாடு சூரிய ஒளியின் பிரகாசத்தை வெகுவாக குறைக்கின்றது. இது இயற்கையான பாதுகாப்பு காரணியை நீக்குகின்றது. மேலும் சுகாதாரமற்ற காற்று காரணமாக குழந்தைகள் வெளியே விளையாடுவதை குறைத்து அதிக நேரம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்கள். இது கிட்டப்பார்வை ஏற்படும் ஆபத்தை அதிகரிக்கச் செய்கின்றது. காற்று மாசுபாட்டால் ஏற்படும் PM 2.5 போன்ற தீங்கு விளைவிக்கும் துகள்கள் கண்களை உறுத்துகின்றன. இதனால் குழந்தைகளுக்கு கண் எரிச்சல், வறட்சி, அரிப்பு ஆகியவை ஏற்படுகின்றன. இதுகுறித்து கண் டாக்டர்கள் கூறுகையில், மாசுபட்ட காற்று கண்களை எரிச்சலடையச் செய்து குழந்தைகளை அடிக்கடி கண்களை தேய்க்க வைக்கின்றது. இது கிட்டப்பார்வைக்கு வழிவகுக்கும் அசாதாரண கண் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம் என்று எச்சரிக்கிறார்கள். மேலும் அதிக மாசுபாடு காரணமாக வெளியே செல்வது குறைவதால் குழந்தைகள் அதிக நேரம் வீட்டிற்குள் டிவி, மொபைல் போன் திரைகளில் நீண்ட நேரம் செலவிடுகின்றனர். இது கிட்டப்பார்வை வேகமாக வளர முக்கிய காரணமாகின்றது. எனவே பெற்றோர்கள் குழந்தைகளின் கண் பார்வையை காக்க சில நடவடிக்கைகளை கட்டாயம் எடுக்க வேண்டும். காற்று தரம், அதாவது AQI குறைவாக இருக்கும் நாட்களில், அதாவது சுத்தமான நாட்களில் தினமும் 60 முதல் 90 நிமிடங்கள் வரை குழந்தைகள் வெளியே விளையாடுவதை பெற்றோர் உறுதி செய்ய வேண்டும். வீட்டிற்குள் போதுமான வெளிச்சம் இருக்க வேண்டும். மேலும் தொடர்ந்து டிவி, மொபைல் போன் திரையை பார்க்கும்போது 20-20-20 விதி, அதாவது 20 நிமிடங்களுக்கு ஒரு முறை 20 வினாடிகள் 20 அடி தூரத்தில் உள்ள ஒன்றை பார்க்க வேண்டும் என்ற விதியை பின்பற்ற வேண்டும். கண் பார்வை மங்குதல், கண் தேய்த்தல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக டாக்டரை நேரில் அணுக வேண்டும் என்று டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர். கண் பார்வையை குழந்தைகளின் சிறுவயதிலிருந்தே சரியாக கவனித்து பராமரித்து பாதுகாத்துக் கொண்டால்தான் அவர்களது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்பதில் பெற்றோர் மிகுந்த அக்கறை காட்ட வேண்டும்.